om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என் செல்ல குழந்தையான உன்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் தனியாக பேசணும்னு ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கேன். எதுக்காக? உன் குணம் என்னன்னு மற்றவங்க புரிஞ்சுக்கலைனாலும் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உன் நல்ல மனசுக்காகவே நீ எதிர்பார்த்த விஷயங்களை வெற்றிக வெற்றிகரமாக உன் கைகளில் முடிச்சு கொடுக்கணுன்றதுக்காக ஒரு சில யதார்த்தத்தையும் நிதர்சனமான உண்மைகளையும் உனக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டு உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி தருவதற்காகவே நான் உன்கிட்ட பேசணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். நீ கோபப்பட்டாலும் உன் மனசு குழந்த போலன்னு எனக்கு தெரியும். நீ அழுகுவ, அடம்பிடிச்சு கேப்பியே தவிர யாரையும் எதுக்காகவும் ஏமாத்த மாட்ட. நீ யாருக்கும் துரோகம் செஞ்ச நினைச்சது கூட கிடையாதுன்னு எனக்கு தெரியும். இப்படி நல்ல பிள்ளையாக நல்ல குணத்தோட இருக்கக்கூடிய நீ இன்னும் கொஞ்சம் தெளிவான மனசோடையும் இருக்க கத்துக்கோ. தேவையில்லாம எதை நினைச்சும் குழம்புறதோ எதுக்காகவும் தடுமாறவோ கூடாது என் செல்வமே. உன் எதிர்காலத்தை பத்தின பயமே உனக்கு வர வேண்டாம். நிலைமை என்ன ஆகுமோ, எப்போது என்ன நடக்குமோன்னு ஏன் எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? உன் வாழ்க்கையில அனைத்தையும் சீர்திருத்தி உன் வீட்டில் நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தானே உன் அப்பன் murugan உன் வீட்டுக்குள்ள வந்து கம்பீரமாக உட்கார்ந்திருக்கேன். என் பிள்ளையான நீ இப்போது இருக்கும் காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சில விஷயங்கள் மறுபடியும் மறுபடியும் உன் வாழ்க்கையில தப்பாவே நடக்குதுன்றதுக்காக நீ கலங்கி போகாதே. உன் உடம்புக்கும் மனசுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீ அனுமதிக்க கூடாது என் செல்வமே. ஆசைங்கிற சூறாவளியில மாட்டிக்கிட்டா அதிலிருந்து மீண்டு வருவது கடினம். எப்போவுமே வாழ்க்கையில எதுக்காகவும் பெருசா ஆசைப்படாம உன்னோட இந்த வாழ்க்கையில உனக்கு எல்லாத்தையும் கொடுப்பது உன் அப்பன் murugan. நான் கொடுப்பதெல்லாம் உனக்கு சரியாகவும் சிறப்பாகவும் தான் இருக்குன்ற மன நிறைவோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. எப்போவுமே எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தர நான் இருக்கும்போது தேவையில்லாம நீ கவலைப்படாத. மற்றவங்களை பார்த்து அவங்க சந்தோஷமா இருக்காங்களே, அதுக்கு போல நம்மளும் வாழ்றதுக்கு என்ன செய்யணும்னு மகிழ்ச்சியை வெளியே தேடாம உனக்குள்ளிருந்து நீ மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் வெளிக்கொண்டு வா. காரணம் இல்லாம நான் யாருக்கும் கஷ்டத்தை கொடுப்பது கிடையாது. நான் கஷ்டத்தை வலிகளும் வேதனைகளுமாக கொடுத்தாலுமே கூட உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டாம விட்டுற மாட்டேன் என் செல்வமே.
மனசை தைரியமாக வச்சுக்கோ. உனக்கு ஆபத்தில் உதவி செய்யக்கூடிய உன் அப்பன் murugan எந்த விதத்திலும் நீ கஷ்டப்படும்படி விட்டுட மாட்டேன். உன்னை நம்புனவங்கெல்லாம் கைவிட்டாலும் நான் உன் கூட உனக்கு துணையாக இருந்து நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீ உயிருக்கு உயிராக நினச்ச உறவுகளும் நல்லவங்க நம்பின மனிதர்களும் உன்னை ஏமாத்துறாங்களே நினச்சி நீ கலங்காதே. இந்த முருகப்பெருமான் உனக்கு உயிருக்கு உயிராக இருந்து உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நானே செஞ்சு தருவேன். நீ எதை நினச்சும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய மாற்றத்துல கொஞ்சம் பொறுமையா என்ன நடக்குதுன்னு அமைதியாக பார்க்க பழகு. எல்லா மாற்றங்களையும் உன் நல்லதுக்காக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதுமே எல்லா விஷயங்களிலும் முடிவை மட்டும்தான் பார்க்குற. இது இப்படி நடக்கணும்னு எதிர்பார்க்குற, அது அப்படி வந்து சேரணும்னு எதிர்பார்க்குற. கொஞ்சம் முடிவை பற்றி மட்டுமே யோசிக்காம அந்த முடிவு நீ எதிர்பார்த்தது போல நடக்கணும்னா வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் உண்டாகணும்னு யோசி. உனக்கான மாற்றங்கள் எல்லாமே நல்ல விதமாக நல்ல முடிவை தரும் விதத்துல உனக்காக உன் அப்பன் murugan வேலை செய்ய போறேன். முன்பை விட இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையை சிறப்பாய் புதுப்பிச்சு நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் தருவேன். நீ வாழ நினைச்ச ஆசைப்பட்ட வாழ்க்கைய உன் கைகளில் கொடுக்க நான் தயாராயிட்டேன். நீ ஒருபோதும் தோக்க மாட்டாய் என் செல்வமே. இப்போ நீ அனுபவிக்கிற கஷ்டம்லாம் சாதாரணமான பாடம் மட்டும்தான். இது உனக்கான பாடம். இதை நீ புரிஞ்சுக்கணுன்றதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இது எல்லாத்தையும் அனுபவிச்சினா கூடிய சீக்கிரம் இன்னும் இன்னும் நிறைய வெற்றிகளை நீ பெறுவாய். அதனால என்ன நடந்தாலும் கவலைப்படாத. நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நான் உன் கூடவே இருந்து நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உனக்கு மீட்டு தருவேன். உனக்கான மாற்றங்கள் வாழ்க்கையில எந்த நேரத்தில் வேணாலும் வரணும்னு தைரியமாக அதை எதிர்கொள்ள தயாராகு. நீ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் நான் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். உனக்கு எதிராக வீசப்பட்ட எல்லா சதிகளையும் முறியடிச்சு உன் வாழ்க்கையில எந்த துன்பமும் நேராம நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. எப்போதும் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க உன்னை என் நேரடி பார்வையில தான் வச்சிருக்கேன். அதனால நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். நேர்மைக்கு எதிராக தப்பான வழியில நீ போனாலும் நான் உன் வாழ்க்கை பாதையை சரி செஞ்சு உனக்கு நல்ல புத்தியை கொடுத்து உன்னை திருத்திடுவேன். எப்போதும் நீ உன்னை குறைவாக நினைக்காம உயர்வாக நினைக்க பழகு. ஆனால் அதே நேரத்தில் அவ ரொம்ப உயர்வாக நினைக்கிறேன், நான் தான் பெருசுன்னு நீ தலைக்கணத்தோடும் ஆணவத்தோடும் கூட மாறிடாம கவனமாக அளவோடு இருக்க பழகு.
என்ன நடந்தாலும் எந்த விஷயத்தையும் பெருசா நினைச்சு கவலைப்படாத. ஏன்னா அது உன்னுடைய பலத்தை பலவீனமாக ஆக்கிடும். அதனால என்ன நடந்தாலும் நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு நினச்சிக்கோ. உனக்காக முடிவு செய்யப்பட்ட ஒன்று கற்பனைக்கு எட்டாத தூரத்துல இருந்தாலும் என் அருளால நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் கிடைச்சே தீரும். அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த காரியங்கள்ல உனக்கு வெற்றியை தருவதற்கு தயாராக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பாதத்தை தொட்டு வணங்கி வாழ்ந்து வரும் உன் வாழ்க்கையில எல்லா பாவங்களும் விலகி மறைய போது. நீ எப்போதும் எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டே சந்தோஷமாக வாழ்க்கையை வாழும்படி நான் செஞ்சு காட்டுறேன். கரையில ஏற்றக்கூடிய உன்னை கடலிலிருந்து கரைக்கு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போது உன்னை சுற்றி இருந்தாலும் நான் உன்னை காப்பாத்துறேன். உன் மனசுல பூந்தோட்டம் போல நல்ல எண்ணங்களை பதிவிடு. கூடிய சீக்கிரம் அது பூத்து குலுங்கும் என் செல்வமே. இருளில் இருக்கக்கூடிய உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்காக யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட போய் பேசி நான் புரிய வைக்கிறேன். உனக்கான அடுத்தடுத்த வாய்ப்புகளை நான் உருவாக்கி தர்றேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீ முன்னேறி வர வேண்டும். உன் பிரார்த்தனைகளையெல்லாம் கேட்ட நான் உன் கூட உனக்கு துணையாக இருந்து இன்னும் இன்னும் பெரிய வாய்ப்புகளை உன் கைகளில் சேர்க்க போறேன். நீ எனக்கு நன்றி சொல்லும்படி உன் வருங்காலம் இருக்க போகுது. உன் கண்ணீர் அனைத்துக்கும் தீர்வாக நல்ல மாற்றங்களை இனி உன் வாழ்க்கையில நீ பார்க்க போற. எப்போதும் துன்பத்திலேயே இருந்த உன் மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும் விதமாக நல்ல விஷயங்களையெல்லாம் நான் நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கையில இப்போதைக்கு நீ செய்ய வேண்டியது என்னன்னா, உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாலே போதும். அடுத்தடுத்து வாழ்க்கையில நீ முன்னேற்றுவதற்கான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தலாம் அல்லவா? இப்போது நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் உன் அப்பன் murugan பதில் தரத்தான் போறேன். அதனால நீ கலங்கவோ கவலைப்படவோ வேணாம். நிம்மதி இல்லாத உன் வாழ்க்கைய நான் இன்பம் பொங்கும் வாழ்க்கையாக மாத்துவேன். வாழ்க்கையில நம்பிக்கையும் நிதானமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் எப்போதும் உன் கூட இருக்கும்போது நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. இந்த முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்க போகுது என் செல்வமே. உன் வாழ்க்கையில இனிமே நன்மைகள் தொடரும். பேச்சுவார்த்தைகள் மூலம் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்க நான் தயாராயிட்டேன். உன் குடும்பத்துல அமைதி தொடரப்போகுது. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். இத்தனை நாளா உனக்கு நடக்காம போன காரியங்களும், நீயே தள்ளி போட்டு தள்ளி போட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்ட காரியங்களும் இப்போது வெற்றிகரமாக நடந்து முடிய போகுது.
நீ அதற்கான முயற்சிகளை மட்டும் செய்ய ஆரம்பிச்சினா போதும். உன் கண்ணீருக்கு காரணமாக இருந்த அத்தனை விஷயங்களையும் நான் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கையை அமைதியுடையதாக வாழணுன்ற எண்ணத்துல உறுதியாக இருந்தாலே போதும். நீ நிஜமாவே தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, அல்லது நீ தப்பே செய்யாம மற்றவங்க உன்னை தவறா பேசினாலும் சரி, நீ அவமானப்பட்டாலும் சரி, அடுத்தவங்க உன்னை அவமரியாதையாக செஞ்சாலும் சரி, எப்போதுமே மனசுக்குள்ள என்ன நினச்சிக்கிட்டு அமைதியாக இருந்து நல்லதோடி நான் மாறும், உன் வாழ்க்கை நிலைமை மாறும்னு என் மேலே நம்பிக்கை வச்சினா காலம் நீ யார் என்பதை இந்த உலகத்துக்கு உணர்த்தும் என் செல்வமே. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். என்ன நடந்தாலும் அனைத்தையுமே என் அப்பன் murugan பார்த்துக்குவாரு, அவர் எல்லாத்தையும் சரி செஞ்சிருவார்னு நீ நம்பிக்கையோட இருந்தாலே போதும். இப்போ எதுக்காக உன் வாழ்க்கையில நான் கஷ்டத்தை கொடுக்குறேங்கிறது தானே உன்னுடைய கேள்வியாக இருக்கு. கஷ்டம் வரும்போது தான், துன்பங்களை நீ அனுபவிக்கும் போது தான் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உண்மையான முகம் என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன யோசிக்கிறாங்கன்றது உனக்கு புரிய வரும். அப்படி உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களின் குணங்களை உனக்கு உணர்த்துவதற்காக தான் சில துன்பங்களை உனக்கு கொடுத்தேன். இப்போ நீயும் எல்லார பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டாய் தானே? இனி வாழ்க்கையில தெளிவான முடிவெடுக்க பழகு. வாழ்க்கை சில நேரங்களில் சலிப்பாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் செழிப்பாக மாறத்தான் போகுது. நீ மனசு வச்சினா எப்போதும் உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். கூடிய சீக்கிரம் மனசளவில் பக்குவப்பட்டு வாழ்க்கையில ஜெயிச்சு நீ முன்னுக்கு வருவ. நீ நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழும்போது நான் உனக்கு துணையாக இருந்துடுவேன். உன் மனசுல இப்போ ஓடிக்கிட்டு இருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை உனக்கு சாதகமாக நான் கொடுக்க போறேன். தினமும் மன நிம்மதி இல்லாமல் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன் கவலைகளை போக்கும் விதமாக உன் பிரச்சனைகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உன்னை தேடி வந்தேன். நீ பொறுமையாக இருந்தா மட்டும் போதும், எல்லாத்தையுமே உனக்கு சாதகமாக நான் மாத்திடுவேன் என் செல்வமே. நீ எப்பவுமே தைரியமா அமைதியா நிம்மதியா இருக்கணும்னு தான் உன் அப்பன் murugan நான் ஆசைப்படுறேன். ஒரு தந்தை இல்லாட்டி ஒரு குடும்பம் எப்படி கவலைப்படுமோ, தரிகட்டு போகுமோ, வாழ்க்கை வழிகாட்ட ஒருத்தரும் இல்லாம தவிப்பார்களோ, அப்படிதான் இந்த உலகத்துல நீ தவிச்சுக்கிட்டும் துடிச்சுக்கிட்டும் இருக்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உனக்கு அப்பாவை போல உன் அப்பன் murugan நான் உன் கூட வந்து இருக்க போறேன். இனிமே நீ எங்க போனாலும் உனக்கு நிழலாக நான் இருந்து வழிகாட்டி இது இதை இப்படி செய்யணும்னு அனைத்தையும் உனக்கு சொல்லி கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து முன்னேறணும்னு ஆசைப்படுற உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா விஷயங்களிலும் எல்லா காரியங்களிலும் நீ நினச்சது போலவே நிச்சயமாக வெற்றியை கொடுப்பேன். நீ எந்த முடிவை எடுத்தாலும் தைரியமாக எடு. நீ எடுத்த முடிவில் வெற்றி பெறுவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தில் நீ வெற்றி பெறப்போறன்னு தானே யோசிக்கிற? சொல்கிறேன் கேளு. ரெண்டு முக்கியமான நிகழ்வுகளில் உனக்கு வெற்றி கிடைக்க போகுது. அதாவது ரொம்ப நாளாக ஒரு விஷயம் நடக்கணும்னு நீ யோசிச்சுக்கிட்டு இருந்த, ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த, அப்படிப்பட்ட உனக்கான விஷயத்தில் இப்போது நீ வெற்றியை பெறப்போகிறாய். அதே போல் இன்னொன்று என்னன்னா, உனக்கு கஷ்டத்தை கொடுத்த கர்ம வினைகள் எல்லாமே இப்போது உன்னை விட்டு விலகி அதிலும் நீ வெற்றியை பெறப்போற.